Hey all, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹோம்மேட் சீம்பால், வீட்டிலேயே சீம்பால் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு எப்போவுமே வந்து சீம்பால் வந்து அவைலபிள் இருக்காது. ஸோ அடிக்கடி மாடும் கன்று போடாது. ஸோ இது நம்ம வந்து எது கிடைக்காத நேரத்துலையும் நம்ம இதை வீட்டிலேயே எப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ணி சாப்பிட்லான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பால் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதுக்கப்புறமா பால் சேர்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ பால் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு பால் நல்லா கொதித்து வரும்போது நல்லா கிளறி விடுங்க. ஸோ கலக்கி விட்டதுக்கப்புறமா இதில் கடல் பாசின்னு சொல்லுவாங்க, சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்கும். அகர் அகர், சைனா கிராஸ் இந்த மாதிரி நேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஒரு பேக்கெட் வந்து அரை லிட்டர் பாலுக்கு வந்து இதை ஒரு பேக்கெட் அகர் அகர் நான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்து அது நல்லா டிசால்வ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. ஸோ கலக்கிட்டே இருங்க. அது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி ஆட் பண்ணி நல்லா கொதித்து வரும். கொதித்து அந்த கடல் பாசி வந்து மொத்தமாக கரைஞ்சி மில்க் மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கரையணும். ஸோ அதுவே கொதிக்க கொதிக்க வந்து கரைஞ்சிரும். ஸோ கரைஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு போல், ஒரு சின்ன கிண்ணத்தில், அதாவது பத்து ரூபா பேக்கெட் பால் பவுடர் நான் எடுத்திருந்தேன். ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை கடையிலலாம் வந்து இது வந்து இருக்குது. ஸோ நீங்கள் பத்து ரூபா பேக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஃபோர் பேக்கெட் சேர்த்துருந்தேன். ஸோ ஃபோர் பேக்கெட் சேர்த்து நல்லா நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஆட் பண்ணி அதையுமே நல்லா கரையிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. ஸோ கரைஞ்சதுக்கப்புறமா நான் இதில் ஒரு முக்கால் கப் சுகர் ஆட் பண்ணியிருந்தேன். எனக்கு சுகர் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ நீங்கள் உங்களுக்கு சுகர் நீங்கள் நிறைய சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கால் கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஆஃப் கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சுகர் ஆட் பண்ணி நல்லா கரைஞ்சதும் இந்த பால் பவுடர் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து கொஞ்சமாக அளவுக்கு சுண்டி வரணும். ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வெளியில் ஆஃப் அன் ஹவர் வச்சிங்கனாலே இது நல்லா செட் ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எப்படி தான் இருந்தது, நீங்கள் அதே பாத்திரத்துலேயும் வச்சுக்கலாம், இல்லை பாத்திரம் மாற்றியும் வச்சுக்கலாம். ஸோ நான் அதே பாத்திரத்துலேயே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இதை வந்து இது இப்போ எடுத்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது இப்படி தான் வந்துருந்தது. ரொம்பவே டேஸ்டி அண்ட் யம்மியாக இருந்தது. ரியலாக வந்து பால் கடம்பு சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. நம்ம வெளியிலலாம் வாங்கணும், சென்னை சைட்லாம் இது கிடைக்கிது, அவைலபிள் இருக்குது. ஸோ ஒரு பீஸே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் ரொம்பவே அதை விட கம்மியான பொருளை வச்சு, அளவான பொருளை வச்சு நம்ம வீட்டிலேயே இதை ஈஸியாக செய்யலாம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அக்கா பொண்ணுக்கும் கொடுத்தேன். அவள் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாள்.